வணக்கம், Seetha's pages. Super singer junior ten வந்து இந்த வாரம் மே செவன்டீன்த் பார்த்தீங்கன்னா இது வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், நாலு பேர் ஃபைனலிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ ஆறு பேர் அந்த பத்து டாப் டென்னில் இன்னும் ஆறு பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியாக அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பிரியங்கா இல்லை, அதே மாதிரி சித்ராமா இல்லை, சித்ராவுக்கு பதில் ராதா வந்திருக்காங்க. உடனேவே நேராக ஸ்ட்ரைட்டாக பாடுறதுக்கு தான் போயிட்டாங்க. என்னென்ன நிறையா கண்டஸ்டன்ட்ஸ் இருக்குது இப்போது, அதனால பாட்டு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாட்டுக்கு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து மிருத்திகா பாடினாங்க. அவங்க வந்து நாளை இந்த வேளை பார்த்து, ரொம்ப பழைய பாட்டு அது, ரொம்ப பியூட்டிஃபுல் சாங், அதை எடுத்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகாக தான் பாடினாங்க அவங்க. நல்லா பாடினாங்க. அவங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் எல்லாமே ரொம்ப மாறி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா பாடினாங்க. பட் வந்து மனோ என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு சரணம் ரொம்ப நல்லா பண்ணீங்க, ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அப்புறம் இமான் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் திறக்க போகுதுன்றதுனால பேக்ஸ் வாங்கின்னு வந்திருக்கேன்னு ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் கூப்பிட்டு பேக் கொடுத்துட்ருக்காரு. அடுத்ததாக ஃபியோனா வந்தாங்க. கண்ணு ரெண்டு ரங்கராட்டனோ அந்த பாட்டு, அது எப்படின்னு எனக்கு தெரியல. நான் இவ்வளோ நாள் இந்த மாதிரி ஒரு ஃபியோனாவை நான் நிஜமாக பார்த்ததில்ல. பிச்சு உதறினாங்க, அவ்வளோ அழகாக பாடினாங்க. அந்த வந்து அந்த டெம்போ ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது லாஸ்ட் வரைக்கும் அதே டெம்போவில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. ஸோ இமான் வந்து ரொம்ப பாராட்டினார். நல்ல சாய்ஸ் ஆஃப் சாங்கு. அதே மாதிரி எங்கேயுமே ஒன்றுமே தப்பு பண்ணல, அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணீங்க, ரொம்ப அழகாக இருந்தது. கான்ஃபிடென்ட் லெவல் எங்கேயோ இருந்துச்சு. ஜோஷிகா வந்து அப்படி போடு போடு அந்த பாட்டு, நான் நினச்சேன் இது ரொம்ப ஈஸியாக இருக்குமே, இந்த சாங் எதுக்கு எடுத்தாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா டஃப்பாகவும் இருந்தது. ப்ளஸ் அந்த வாய்ஸ் மாடுலேஷன்ஸ் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் இவங்களே ரொம்ப அழகாக வித்தியாசப்படுத்தி பாடினாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்கேனா மறந்துடுவாங்களோ அப்படின்னு நினச்சேன் நான். எங்கேயுமே மறக்கலை, ஒண்டர்ஃபுல்லாக பாடினாங்க. பாட்டும் கரெக்டாக பாடினாங்க. மேல் அண்ட் ஃபீமேல் வாய்ஸும் சேஞ்ச் ஓவர் ரொம்ப அழகாக பாடினாங்க. ஆன் the whole perfectly ரொம்ப எல்லாமே ரொம்ப நீட்டாக நல்லா பாடி முடித்தாங்க. அடுத்தது குறுக்கலையாம்பட்டி விஷ்ணு அவர் வந்தார். அவர் வந்து கொடுவா மீச அருவா பார்வை அந்த பாட்டு தூள் தூள் கிளப்பிட்டார். உண்மையிலேயே ரொம்ப அழகாக அவங்க ராதா அப்சர்வேஷன் மாதிரி தான் ஆடுறாரு. ஆனால் ஆட ஃபுல்லாக ஆடாமல் பாடுறாரு. விட்டால் ஆடிடுவார், ஆடினா பாட முடியாதுன்றதுனால கண்ட்ரோல்டாக ஆடிட்டு பாடிட்டு இருந்தார். ரொம்ப அழகாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. ரொம்ப நல்லா ஆடினார். அப்புறம் அவருடைய அந்த வீடியோ கிளிப்பிங் காமிச்சாங்க. இந்த மாதிரி அந்த ஊருக்கே பெருமைன்ட்டு எல்லோரும் வந்து பேசினது, அப்புறம் இவர் வந்து தண்ணி கொடுத்தது, அல்ஃப் அதெல்லாம் வந்து போட்டு காமிச்சாங்க. அது ராதாக்கு கொஞ்சம் அதெல்லாம் புதுசுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க அம்மா வந்து ரொம்ப thank பண்ணாங்க, இந்த வந்து இவ்வளோ பெரிய விஷயம் இந்த மேடை தான் எங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அம்மாவுக்குமே வீட்டுக்கு வேண்டியது எல்லாம் வந்து நிறைய ஸ்பான்சர் பண்ணாங்க. அப்போது எல்லோரும் உடனே பொறுப்பு எடுத்துக்கிட்டு எல்லோரும் கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருந்தது. ஊருக்கு தண்ணி கிடச்சது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. அப்புறமா இந்த நாலு ஃபைனலிஸ்ட்டையும் கூப்பிட்டு ராதாவை பற்றி பாட சொன்னாங்க. ஸோ நாலு பேரும் நாலு பாட்டு பாடினாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடினாங்க. அப்போ எல்லாரையும் வந்து ரொம்ப ஹக் பண்ணி ரொம்ப பாராட்டினாங்க ராதா. எஸ்பெஷலி சாரா ஸ்ருதியை வந்து அவங்க கட்டிப்பிடிச்சிட்டு இன்னொரு தடவை எனக்காக பாட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. உன் பார்வையில் நூறாயிரம் அந்த பாட்டு திருப்பியும் பாட முடியுமான்னு கேட்டு பாட வச்சுட்டு அப்போ சொன்னாங்க, இது நீ பாடுறது வந்து அப்படியே நெஞ்சில் யாரோ அப்படியே சுற்றில வச்சு அடிக்கிற மாதிரி இருக்குது, அப்படியே அழுக வருது அப்படின்னு. எக்ஸாக்ட்லி இந்த ஃபீலிங் தான் எனக்கும் ஃபஸ்ட்ல இருந்தே. அவங்க சாரா ஸ்ருதி பாடினாலே அந்த ஃபீல் வருது, அப்படியே நம்ம நெஞ்சுக்குள்ளே போயிடுறாங்க அவங்க. அது என்னமோ ப என்னமோ பண்ணிடுறாங்க அவங்க நமக்குள்ளே போய். அது வந்து ராதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டி பிடிச்சி எல்லாம் வாழ்த்திட்டு அப்புறம் சொன்னாங்க, எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வருது எனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டினாங்க. அது உண்மையிலேயே அந்த மிராக்கிள் இருக்குது சாரா ஸ்ருதி கிட்ட. கடைசியாக வந்து காயத்ரி காயத்ரி வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ காயத்ரி பாடின பாடல் கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தவள் அந்த பாட்டு. அவன் அது வந்து நிறைய ஜதி, நிறைய ரொம்ப டஃப்பான ரொம்ப டஃப்பான சாங் இது. இந்த பாப்பாவுக்கு வந்து குரல் ரொம்ப குயில் மாதிரி குரல். நான் எப்போவுமே சொல்லுவேன் ஒரு ஸ்வீட் வாய்ஸ் இருக்குது அப்படின்னு. பா இந்த பாட்டுக்கு நான் என்னை பொறுத்தவரையில் இது காயத்ரியோட பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்வேன். அப்படியே அது பாட பாட சாரா ஸ்ருதிக்கு எப்படி அழுக வருமோ அப்படி எனக்கு இன்னைக்கு வந்து அழ வச்சது காயத்ரின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ்னால் பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ், வண்டர்ஃபுல். அந்த பிரெத்தும் தெரியவே இல்லை, எங்கே எடுக்கிறாங்க எங்கே விடுறாங்க ஒன்றுமே தெரியல, அவ்வளோ அழகாக பாடினாங்க. சித்ரம்மாவை நான் இன்றைக்கி ரொம்ப மிஸ் பண்ணேன். அவங்க இருந்திருந்தாங்கன்னா இதை வந்து ரொம்ப பாராட்டியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அவ்வளோ அழகான ஒரு பிரெத் கண்ட்ரோல் எடுத்தாங்க இன்றைக்கி, அது ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி பாடினதுலேயே the best அப்படின்னு சொன்னால் இவங்க தான். நாளைக்கும் அப்படி தான் இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சொல்ல முடியாது, பிரியங்காலாம் இருக்காங்க, பார்க்கணும் யார் என்ன பண்ணுறாங்கன்னு. பட் இது ரொம்ப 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 அழகாக இருந்தது. இமான் சொன்னார் சூப்பராக இருந்தது. அவர் இறங்கியே வந்துட்டார். எல்லாம் ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் தான், பண்ண உடனே ஸ்டாண்டிங் ஓவேஷன் தான், கோல்டன் ஷவர் தான் கொடுத்தாங்க. அவர் இறங்கியே வந்துட்டார். இறங்கியே வந்துட்டு சொன்னார், ஸ்டன்னிங் பர்ஃபார்மன்ஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு ரைட்லி டெலிவர்டு, எங்கேயுமே ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லை, ரொம்ப அழகாக டெலிவர் பண்ண நீ, ரொம்ப அழகாக இருந்ததுன்னு. மனோவும் சொன்னார், சூப்பர்பாக ப்ரெசென்ட் பண்ண நீ இன்னைக்கு அப்படின்னு சொன்னார். ராதா வந்து என்ன சொன்னாங்க, பிரெத் டேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆன் the whole எல்லாமே ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி பயங்கரமாக பாராட்டின ஒரு பாடலாக இருந்தது காயத்ரியோட பாடல். ஸோ இத்தனை கண்டஸ்டன்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ நாளைக்கும் கொஞ்சம் வேகமாக தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஆறு பேர் பாடியிருக்காங்க. ஸோ இன்னும் அஞ்சு பேர் பாட வேண்டி இருக்குது. ஸோ அது நாளைக்கு பாடிட்டு தான் யார் அடுத்த கண்டஸ்டன்ட் வைல்ட் கார்டு என்ட்ரி அப்படின்றது தெரிய வரும். ஸோ பார்ப்போம். கோல்டன் ஷவர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விஷ்ணு, ஃபியோனா, காயத்ரி மூணு பேரும் கோல்டன் ஷவர் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம், நாளைக்கு மீதி அஞ்சு பேர் பாடின உடனே நமக்கு தெரிய வரும். ஸோ நாளைக்காக காத்திருப்போம். ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராம் பார்த்துட்டு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.